வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் காளான்களில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். காளான் உணவுகள் இருக்குங்க இல்லையா? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உணவுகளுக்கு ஒரு பக்க உணவுகளாக வந்து சேர்க்கப்படுறோம். சைட் டிஷ் மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் உண்மையிலே இது பெரும்பாலும் ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறைந்த கலோரிகள் இருக்குது, கொழுப்பு மற்றும் சோடியம் எல்லாம் வந்து குறைவாக இருக்குது. அதே போல் விட்டமின்கள், தாதுக்கள்லாம் அதிகமாகவே இருக்குது. இப்போ நம்ம இந்த காளானை நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளும்போது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தப்படும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாங்க. ஸோ இந்த நன்மைகளை தவிரவும் இன்னும் நிறைய நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காளான் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கும். அந்த நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு காளான்கள் உணவுகள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ உங்களுடைய ரத்த அழுத்தம் அப்படின்னா என்ன ப்ராப்ளம் அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய நரம்புகளில் வந்து இறுக்கங்கள் தென்படுவது தான் ரத்த அழுத்தம்னு சொல்லுவோம். ஸோ இதன் மூலமாக போதுமான அளவு ரத்த ஓட்டம் வந்து உங்களுடைய உடல் உறுப்புகளுக்கு பாயாததால் மன அழுத்தம், மயக்கம், உடல் சோர்வெல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை க்யூர் பண்ணணும்னா பொட்டாசியம் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். பொட்டாசியம் ஒரு தாது. ஸோ இது வந்து எலக்ட்ரோலைட்னு சொல்லுவோம். இது வந்து நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய அந்த இறுக்கங்களை தளர்த்தி ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குது. காளான்கள் இந்த பொட்டாசியம் வந்து கொண்டிருக்கிறது, அதிகமாக நிறைந்திருக்கிறதால ஸோ ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், அந்த உயர் ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு நீங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கீங்கன்னா காளான்களை அப்பப்போ உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு இதயத்திற்கும் அது ரத்த ஓட்டத்தை வந்து உங்களுக்கு கொண்டு போகிறதால இதய அபாயத்தை கூட நீங்கள் வந்து குறைத்துக் கொள்ளலாம். எடை இழப்புக்கு ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் உதவிகரமாக இருக்கக்கூடியது காளான். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி காளான் வந்து பார்த்தீங்கன்னா கலோரிகள் வந்து குறைவாக இருக்கக்கூடிய, ஆனால் ஊட்டச்சத்துக்கள் வந்து அதிகமாக பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு உணவாக இருக்குது. அப்போது இது வந்து உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை பழக்க வழக்கங்களோடு நீங்கள் இணைத்து உங்களுடைய உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு காளான்களை எடுத்துக்கலாம். காளான்கள் வந்து சுவையானது. உங்களுடைய கூடுதல் உப்பு தேவையை வந்து நீங்கள் காளான்களை வந்து எடுத்துக்கொள்ளும் போது குறைக்கலாம். அதனால் இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து அதை ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். அதாவது உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்ஸை வந்து இது எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி எரிச்சிரும். தேவையில்லாத கொழுப்புகள், தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு குறைச்சிரும். பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கெல்லாம் காளான்னு நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். காளான் சாப்பிட்டோடனே அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. அதனால் உங்களுடைய வெயிட் வந்து இன்னும் அதிகமாகிட்டே போகாது. அது மாதிரி நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுவீங்க. ஸோ பசியை கண்ட்ரோல் பண்ணி உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து எரித்து தொப்பையெல்லாம் குறைத்து கட்டுக்கோப்பான உடலமைப்பை வந்து காளான் உங்களுக்கு வந்து கொடுக்குங்க.
போதுமான அளவுக்கு விட்டமின் டி காளான் நமக்கு வந்து கொடுக்கறதால எலும்பு ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு காளான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். விட்டமின் டி வகையில் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு வந்து வலுவாக இருக்கிறதுக்கும் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி எலும்புகளை பலப்படுத்துறது தான் விட்டமின் டி சத்தினுடைய வேலை. ஸோ அது வந்து தசைகள் சரியாக இயங்குவதற்கும் நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறது கூட உதவிகரமாக இருக்கும். இப்போ விட்டமின் டி வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வந்து விலங்கு சார்ந்த மூலங்கள், உணவுப் பொருட்கள் அதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் சூரிய ஒளியின் மூலமாக கூட உங்களுக்கு கிடைக்கும். காளான்கள்லையுமே வந்து விட்டமின் டி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. காளான்களில் வந்து எர்கோஸ்டெரால் இருக்குது. ஸோ இது வந்து புற ஊதா ஒளியில் வெளிப்படும் போது விட்டமின் டிவாக மாறும். அதனால் நீங்கள் காளான் சாப்பிட்டீங்கன்னா விட்டமின் டி சத்து கிடைக்கும் போது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமான ஒரு எலும்பு அமைப்பை பெற்று உடலை பலம் பெற வைத்துக் கொள்வதற்கு காளான் உதவிகரமாக இருக்கும். மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காளான்களை உணவுகளை சேர்த்துக்கலாம். காளான்களினுடைய ஊட்டச்சத்து மதிப்பு உங்களுடைய மூளையை லேசாக அறிவாற்றல் குறைபாட்டிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். பாலிஃபினால்கள் மற்றும் சில ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய காளான்கள் பார்க்கின்சன், அல்சைமர், டிமென்ஷியா போன்ற நரம்பியல் கடத்தியல் நோய்களிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய வச்சு நம்மளை சிந்தித்து செயல்பட வைக்கும். மூளை செல்களை புதுப்பித்து கொடுக்கும். இதனால் நம்ம எதையுமே எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லெவலில் சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் காளான் நமக்கு உறுதுணையாக இருக்குங்க. ஆரோக்கியமான இதயத்தை பெறுவதற்கு காளான் எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான இதயத்தை வந்து நீங்கள் வேண்டும் உங்களுக்கு வந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த ரத்த நாளங்களில் இதயத்திற்கு செல்ல வேண்டிய ரத்தம் இருக்குங்க இல்லையா, அந்த ரத்தம் வந்து ரத்த நாளங்கள் வழியாக தான் செல்லும். ஸோ அந்த ரத்த நாளங்களை கொழுப்பு படிவு எதுவும் இல்லாமல் நீங்கள் பாதுகாத்துக்கணும். அதுக்கு தான் நீங்கள் காளான்களை வந்து எடுத்துக்கணும். தாவர அடிப்படையிலான கலவைகள் உங்களுடைய ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவான அந்த பிளேக் உருவாக தடுக்கும். அப்போ கலோரிகள், கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ராலுடைய அளவு குறைவாக இருக்கும்போது நீங்கள் இறைச்சிக்கு பதிலாக சுவையான சோடியம் வந்து குறைந்திருக்கக்கூடிய காளான்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து உங்களுடைய ரத்த நாளங்களை கொழுப்பு படிவை வந்து உங்களுக்கு படிய வைக்காது. படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளையுமே உங்களுக்கு வந்து கரைத்து வெளியேற்றிவிடும். இதனால் ரத்த நாளம் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கும் போது இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த கடுமையான பக்க விளைவுகளும் ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு காளான் வந்து உறுதுணையாக இருக்கும். ஸோ ஊட்டச்சத்துக்களை பெற்று காளான்களை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு நலம் பெற்று ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.